சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆமேன். ஆண்டவர் இந்த நாளில் காத்திருக்கிறதை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறார். நெடுங்காலமாய் காத்திருக்குதல். ஒருவேளை நெடுங்காலமாக தேவனுக்காக நீங்கள் காத்திருக்கிறது நிமித்தமாக சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களை தேற்றி கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்தி அற்புதங்களை கொண்டு வரும். ஆமென். அப்போ பாருங்க, யாருக்காக நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது கர்த்தருக்காக நம்ம என்ன செய்யிருக்கிறோம்? காத்திருக்கிறோம். கர்த்தர் என் வாழ்க்கையில இதை வாக்கு பண்ணியிருக்கிறார், இதை செய்வார் அப்படின்னு சொல்லி அவர் வார்த்தையை பிடித்து நெடுங்காலமாய் காத்திருக்கிறோம். ஆமென். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்படி காத்திருக்கிறவங்கள வாழ்க்கையில என்ன பலன் வரும் அப்படிங்கிறதை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆமேன். அப்ப நீங்க நெடுங்காலமாய் காத்திருக்கிற காரியத்துல விரும்பினது கட்டாயமா வரும் அப்படிங்கிறத ஆண்டவர் உறுதிப்படுத்தி விட்டார். அது வரும்போது ஜீவ விருட்சத்தை போல் இருக்குமாம். ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன். அப்ப பாருங்களேன், எல்லாரையும் ஆண்டவர் இப்படி நெடுங்காலம் காத்திருக்க விடமாட்டார், காத்திருக்க அனுமதிக்க மாட்டார். அப்ப இப்படி நெடுங்காலமாய் காத்திருக்கிறதுக்குன்னே ஒரு சில பர்சன்ஸை ஆண்டவர் குறிக்கிறார். ஆமேன். யாரை அதிகமாக அவர் நேசிக்கிறாரோ, யாருக்காக பெரிய திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறாரோ அவங்கள தான் தேவன் என்ன செய்திருக்கிறார்? நெடுங்காலமாய் காத்திருக்க பண்ணுகிறார். பாருங்க, அவங்களுக்கு தான் இப்போ ஜீவ விருட்சம் போல ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிறார் ஃபைனலா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உங்களுக்கு செய்ய போகிற, நீங்க நெடுங்காலமாய் காத்திருக்கிறதுல கொடுக்க போகிற ஆசீர்வாதம், செய்ய போகிற காரியங்கள் அநேகருக்கு ஜீவனை கொண்டு வருகிற, ஜீவ விருட்சம்னா என்ன? அநேகருடைய ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிற ஒரு காரியத்தை தேவன் உங்களிடத்துல இருந்து புறப்பட பண்ண போகிறார், பிறக்க பண்ண போகிறார். அதற்காக தான் தேவன் உங்களை என்ன செய்கிறார்? காத்திருக்க பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால நெடுங்காலமாய் காத்திருக்க பண்ணார்னா தேவன் உங்களை அதிகமாக நேசிக்கிறார்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக உங்க மேல வைத்திருக்கிற திட்டம் பெரியது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறமாக நெடுங்காலமாய் நம்ம தான் ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மை என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நெடுங்காலமாய் அவர் தான் உங்களை காத்திருக்க வைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய கிருபை இல்லாம, பலன் இல்லாம நம்மளால கர்த்தருக்காக கர்த்தர் செய்ய வேண்டும் என்று காத்திருக்கவே முடியாது. அது வந்து நம்மளால செய்யவே முடியாது.
நம்மளாம் அவசரப்படக்கூடிய கேரக்டர்ஸ் நம்மளுக்குள்ள எல்லாருக்குள்ள இருக்கிறது. ஆனா நம்ம இப்படி நெடுங்காலமா பொறுமையோட காத்திருக்கிறோம் அப்படின்னா கர்த்தரே நம்மை காத்திருக்க பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை என்னையும் கர்த்தர் காக்க பண்ணி கொண்டிருக்கிறதுனால தான் நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? காத்திருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த காத்திருப்பின் பாதையில ஏன் இந்த நெடுங்கால காத்திருப்பு, ஏன் என்னை காத்திருக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு நீங்க பாப்பீங்க அப்படின்னா, ஏன் காத்திருக்க வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு அவர் ஒரு நோக்கம் உண்டு. இந்த காத்திருப்பின் பாதையில தான் தேவன் என்ன செய்கிறார்? உங்களை அவரோடு கூட்டி சேர்க்கிறார், நெருங்கி சேர்க்கிறார். நீங்க அவர் பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல உங்களை என்ன செய்கிறார்? இழுத்து கொள்ளுகிறார். அவருக்காக நாம் காத்திருக்க காத்திருக்க எப்படி தெரியுமா காத்திருக்க வைப்பாரு? உங்களை ஆறுதல் படுத்துவார், அந்த பாதையில தேர்தல் படுத்துவார், வார்த்தைகளை கொடுப்பார், அதை நிறைவேற்றுவேன்னு சொல்லுவார். இப்படி உங்ககிட்ட பேசி பேசி உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை தேர்தல் படுத்தி அவருடைய வார்த்தையை கொண்டு காத்திருக்க பண்ணிக்கொண்டே இருப்பார். ஏன் அப்படி பண்ணி கொண்டிருக்கிறார்னா, இப்படி இந்த ப்ராசஸ்ல நீங்க அவரோடு கிட்டி அதிகமா அவரோடு சேருவீங்க. அதற்காக தான் தேவன் என்ன செய்கிறார்? நம்மை காத்திருக்க பண்ணுகிறார். இந்த காத்திருப்பின் பாதையில தான் உங்க விசுவாசம் பயங்கரமா பில்ட் ஆகும். உங்க விசுவாச வாழ்க்கையை தேவன் வர்த்திக்க பண்ணுவார். உங்க விசுவாசம்ங்கிற அஸ்திபாரத்தை தேவன் ஸ்ட்ராங்காக்கி கொண்டே இருப்பார். அதனால காத்திருப்பின் அனுபவம், காத்திருப்பின் காலம் என்பது நம்ம வேதனைப்படுகிற காலம் அல்ல. அது ரொம்ப ஆண்டவருடைய பார்வையில ஒரு விலையுயர்ந்த ஒரு காலமாக தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை உருவாக்குவதற்காக, நம்மை பலப்படுத்துவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக, நம் விசுவாசத்தை வர்த்திக்க செய்வதற்காக, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மை அவரோடு கிட்ட கூட்டி சேர்ப்பதற்காக தேவன் இந்த காலத்தை என்ன செய்கிறார்? பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸ்பிரிச்சுவலா நீங்க பயங்கரமா பலப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. அப்ப யாரால காத்திருக்க முடியாமல் போய்விடுகிறது? இந்த காத்திருப்பின் பாதைகள்ல தேவன் சில பேர் அனுமதித்து பார்க்கிறார். அந்த காத்திருப்பின் பாதைகள்ல சில பேர் காத்திருக்க முடியாமல் அவசரப்பட்டு அல்லது காத்திருக்க முடியாமல் பொறுமையற்று போய் என்ன செய்கிறார்கள்? அவர்களுடைய பாதைகளை அவர்களாக தெரிந்து கொண்டு போய்விடுகிறார்கள். இப்படிப்பட்டவங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா ஏன் இப்படி போயிடுறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தருக்காக நீங்க காத்திருக்கும் போது காத்திருக்கிற காரியத்தை கர்த்தரை விட அதிகமாக நீங்க பிடித்து கொள்ள ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன செய்றீங்கன்னா, அந்த காரியத்தையே நோக்கி பார்த்து கர்த்தர் மேல உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஆகிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேப் விழுந்து கொண்டே இருக்கும். இது ஏன் நடக்குது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தான் உங்களை காத்திருக்க பண்ணுகிறார். ஆனா காத்திருக்க பண்ணுகிற காலத்துல நீங்க என்ன செஞ்சிடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரியத்துக்காக காத்திருப்பீங்க இல்லையா, அந்த விஷனுக்காக காத்திருப்பீங்க இல்லையா, அந்த காரியத்தை நீங்க அதிகமா பிடித்து கர்த்தரை நீங்கள் என்ன செய்றீங்க, கொஞ்சம் செகண்டாக வச்சிடுறதுனால என்ன செய்திடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காரியத்தை அதிகமாக பிடிக்கிறது நிமித்தமாகவே அதற்காக காத்திருக்க முடியாமல் ஆகிவிடுகிறது. ஆண்டவருக்காக என்ன செய்ய முடியல, காத்திருக்க முடியலை. இப்படி நிறைய பேர் ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கதை நான் பார்த்துருக்குறேன். அதனால் நீங்களும் நானும் இன்னைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது தெரியுமா? அவர் எந்த காரியத்துக்காக உங்களை காத்திருக்க வைத்து கொண்டிருக்கிறாரோ அந்த காரியத்தை கர்த்தரை விட மேலாக பார்த்து, கர்த்தரை விட அதிகமாக பார்த்து அதை அதிகமாக பிடிச்சிடாதீங்க. அவர் உங்களை காத்திருக்க பண்ணுகிறதே அவரோடு நெருங்கி சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால உங்களுக்கு வாக்கு பண்ணினவர் அந்த வாக்கு தத்தத்தை ஏற்ற காலத்துல நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதனால காத்திருப்பின் பாதையில அவரோட கிட்டி சேருங்க. நெடுங்காலமாய் காத்திருக்கிற உங்களுக்கு பெரிய பலனை தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் மூலியமாக ஒரு பெரிய அறுவடையவே தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் மூலமாக பிறக்க போகிறது ஜீவ விருட்சத்தின் கனி. உங்க மூலமாக பிறக்க போகிற காரியங்கள் ஜீவ விருட்சத்தை அநேகருடைய வாழ்க்கையில் ஜீவனை கொண்டு வருகிற காரியங்களை உங்களை கொண்டு தேவன் பிறப்பிக்க பண்ண போகிறார். உங்களை கொண்டு தேவன் செய்ய போகிறார். அதனால தான் காத்திருக்க பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால அந்த காரியத்தை அதிகமா பிடிச்சு கர்த்தர் என்ன செஞ்சிடாதீங்க, விட்டு விலகிறதோ, தூரமா போயிடுறதோ, கர்த்தர் மேல ஒரு அதிருப்தி வருகிறதோ இந்த நாட்கள்ல வராமல் உங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் நெடுங்காலமாய் காத்திருக்கிற உங்களை என்னையும் தேவன் பலப்படுத்தி பெரிய காரியத்திற்காக எடுத்து பெரிய காரியங்களுக்காக தேவன் நம்மளை பயன்படுத்த போகிறார். பெரிய காரியங்களை உங்க மூலியமாக செய்ய போகிறார். ஆமென். விரும்பினதையும் தேவன் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே நெடுங்காலமாய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதித்து ஜீவ விருட்சத்தின் கனியை ஏற்ற காலத்துல பிள்ளைகள் சுதந்திரிக்கத்தக்கதாக, விரும்பினது வரத்தக்கதாக தேவன் அப்படியாய் பிள்ளைகளை ஆசீர்வதித்து விரும்பின ஆசீர்வாதங்களை ஜீவ விருட்சத்தின் கனிகளை கட்டளையிட்டு தேவன் பிள்ளைகளை எடுத்து பலமாய் பயன்படுத்த போகிற கிருபைக்காக, வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த போகிற கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி நன்றிகள். இந்த சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இதை நாங்கள் கடைபிடித்து நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.